S R M Tamil பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு ஐந்து லட்சம். சொல் தமிழா சொல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மதுரை மண்டலம் போட்டி நடைபெறும் நாள் இரண்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இடம் தியாகராசர் கல்லூரி, மதுரை. போட்டியில் பங்கேற்க கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
சேலத்தில் சிப்காட் நிறுவனம் மூலம் நூற்று பத்தொன்பது ஏக்கரில் எண்ணூற்று எண்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்படும் ஜவுளி பூங்கா இரண்டு ஆண்டுகளில் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் என சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் உறுதியளித்தார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அவர், திருமணிமுத்தாறு கழிவு நீரை சுத்திகரிப்பு செய்து அந்த நீரை ஜவுளி பூங்காவிற்கு பயன்படுத்தப்படும் என கூறினார்.
இந்த ஜவுளி பூங்கா அமைப்பதற்காக நூற்றி பத்தொன்பது ஏக்கர் ஜாகிர் அம்மாபாளையம் கிராமத்திலே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இதிலே ஜவுளி பூங்கா அமைப்பதனால் சேலம் மாவட்டத்திலே இருக்கிற நெசவாளர்கள் நிறைந்த பகுதியாக இருக்கிற இந்த பகுதியில் நேரடியாக பதினைந்தாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு, மறைமுகமாக ஐம்பதாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு என்கிற நல்ல நிலையை அடைய முடியும். திருமணிமுத்தாறிலே செல்லக்கூடிய கழிவு நீரை சுத்திகரித்து அந்த கழிவு நீர் சுமார் இருபது லட்சம் லிட்டர் த தண்ணீரை இந்த ஜவுளி பூங்கா பணிகளுக்காக பயன்படுத்த இருக்கிறார்கள். இந்த ஜவுளி பூங்காவினுடைய மொத்த மதிப்பு எண்ணூற்றி எண்பது கோடி.
பணிகள் எப்போ முடிச்சு பயன்பாட்டுக்கு வரும்?
இரண்டு ஆண்டுகளிலே இந்த பணிகள் முடி முடிவடையும்.